புதியபூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு மேல பார்த்துப்பான் எதுங்க எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே மேல பார்த்துப்பான் இப்படி மேல பார்த்துப்பான் மேல பார்த்துப்பான்ட்டு நிறைய பெரிய பெரிய விஷயங்களை அமுக்கிறதுக்காக அடை விடுங்க சார் போனா போட்டோம் எல்லாத்தையும் மேல பார்த்துப்பா பார்த்துப்பான் பார்த்துப்பா சொல்லியிருந்தாங்க ஆனா பாருங்க இன்றைக்கு உண்மையிலேயே மேலே இருக்கிறவன் தான் பார்த்துருக்கான் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் உண்டியல்ல காசு போடுவாங்க இல்லைங்களா அப்படி உண்டியல்ல சேர்ந்த காசை மொத்தமா கொட்டி கூட்டமா உட்கார்ந்து எண்ணிட்டு தான் அந்த வீடியோக்குள்ள இருக்கிற காட்சி இந்த காட்சியை பார்க்கும்போது குரு சிஷன் ஒரு படம் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த குரு சிஷன் திரைப்படத்துல போலியான ஒரு ரைடு செட்டப் பண்ணி ரஜினியும் பிரபுவும் போவாங்க அப்படி ரைடுக்கு போன அந்த இடத்துல லாக்கர் இருக்கிற காசை ஆளாளுக்கு எடுத்து பாக்கெட்ல வச்சுப்பாங்க கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் சிசிடிவியில் பதிவாகி இருக்கும் இந்த உண்டியல் காணிக்கை எண்ணுகின்ற காட்சியில் நடத்தப்படுகின்ற சம்பவம் அதே மாதிரிதான் நடந்திருக்கு வீடு கட்டும்போது கட்டுமான தொழிலாளர்கள் லைனா நிற்பாங்க கீழே இருக்கிற செங்கலை மேலே இருக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தூக்கி போட்டே இருப்பாங்க கடைசி அங்க போய் சேரும் மேலே அதே மாதிரி பணத்தை என்றாங்க அப்படி எண்ணிட்டே இருக்கும்போது கை கைமாத்தி கை எத்தனை பேர் கை மாறுது பாருங்க கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா கர்நாடகா மாநிலம் பெங்களூர் மைசூர் சாலையில் அமைந்துள்ள ஒரு கோவில் காலி ஆஞ்சநேயர் என்கின்ற ஒரு கோவிலில் நடந்த சம்பவம் தான் இது காலி ஆஞ்சநேயர் என்கின்ற அந்த கோவிலில் வருகின்ற காணிக்கையோட அளவு லட்ச கணக்கில் கோடி கணக்கில் இருக்குதுங்களாம் அப்படி வருகின்ற காணிக்கை கொட்டி என்றாங்க சார்வாளர்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க எப்படி எப்படி எல்லாம் டிசைன் டிசைனா கத்து கொடுக்குறாங்க பாருங்க எண்ணிட்டே இருக்கிறாங்க எண்ணி பணத்தை கட்டுக்கட்டா கட்டுறாங்க அப்படி கட்டுக்கட்டா கட்டுற அந்த கட்டுகள்ல ரெண்டு பாதியா பிரிச்சு ஒரு கட்டு கோவிலுக்கு போய் சேர்ற மாதிரியும் இன்னொரு கட்டு சார்வாள்கள் கூட்டத்துக்கு தளர்ற மாதிரியே எப்படி செட்டப் பண்ணி வச்சு நகத்துறாங்க பாருங்க கட்டுதல யூனிஃபார்ம் போட்ட அந்த ஸ்டாஃப் கட்டுக்கட்டா காசை எண்ணி சேர்க்கிறாரு அப்படி சேர்த்த காசை கொண்டு வந்து உட்கார்ந்து பாத்தீங்களா சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்த ஹெட் அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு கொடுக்குற அந்த காசை அப்படியே ஏதோ கணக்கில் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி சேர்க்கிற மாதிரி பில்டப் பண்றாரு ஆனால் அவரோட கணக்கில் எடுத்து போய் சேர்த்துக்கிறாரு கோவில் விழுந்த காசை கட்டி கோவில் கணக்குல சேர்ப்பதற்கு பதிலாக சார்வாள்கள் கணக்குல பொழுது பார்க்கும்பொழுது எனக்கே விபூதி அடிக்கலான்னு கேட்பாங்க இல்லைங்களா அந்த மாதிரி ஆட்சியருக்கு விபூதி பாருங்க பட்ட பகல்ல சாமியை தொட்டு பூஜை பண்ற எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்னு சொன்னாங்க உண்மையிலேயே போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் தான் போதுங்களே சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் அவர்தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் ஏன்னா வி பிலீவ் இன் ரீபர்த் வி பிலீவ் இன் கர்மா அவ பூஜை பண்றவள கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்ளோ வசந்த இடத்துல பிறந்திருக்கார் மாசம் ஃபுல்லா எவ்வளவு கடுமையாக உழைச்சாலும் இந்த அளவுக்கு பார்க்க முடியாத பணத்தை இப்படின்ற ஒரு செகண்ட் செகண்டுக்குள்ள எப்படி கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா நகத்துறாங்க பாத்தீங்களா அங்க பாருங்க எண்ணி கொண்டு வந்த கொடுக்குறாங்க கொடுத்த காசை கையில சார் வந்து கட்டா வச்சுனாரு ஏய் யாரையும் கூப்பிடுறாரு அவரோட ஆள் பொழுது கூப்பிடுறாரு இங்க வாங்க இங்க வாங்க இங்க வா இங்க வாங்க வா இந்த புடி இந்த கட்டை ஒரு கவர்ல போட்டு யாருக்கும் தெரியாம என் வண்டியில வெயி எந்த வண்டியில வைக்க சொல்லி சொல்றான்னு தெரியாது சார் எந்த வண்டி வச்சுன்னு அந்த வண்டியில வைக்க சொல்றாரு பொழுதுக்கு அவர் கொடுக்குற காசை இவர் வாங்கிக்கிறாரு வாங்கி தனியாக கொண்டு போகிறாரு அப்படி கொண்டு போகிற அந்த தொகை கூட பாருங்க விதவிதமான வகையில் ஒரு பக்கம் கேரி பேகில் போட்டு கொண்டு போகிறாங்க இன்னொரு பக்கம் இன்னொரு தடவை பாருங்கள் அவர் கொடுக்குற காசை இந்த குரு சீஷன் திரைப்படத்தை சொன்னோம் இல்லைங்களா பாக்கெட்டில் போட்டு எடுத்து போகிற மாதிரி அந்த மாதிரி அவர் கொடுக்குற அப்படி அந்த செகண்டில் பாக்கெட்டில் போட்டு கை மாத்திரா பாருங்க கொஞ்சம் பயமே இல்லைங்க நம்ம பண்ற தப்ப யாராவது கண்டுபிடிச்சு மாட்டினா என்ன ஆகும் மாட்டினா என்ன ஆகும் சுத்தி நம்ம வாழ்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க ஏதாவது சொல்லி தப்பிச்சிக்கலாம் தப்பிக்க வச்சிருவாங்கன்ற ஒரு தைரியத்தில் தான் ஓப்பனாகவே உண்டியலோட காசை எடுத்து எப்படி மூட்டை கணக்கில் கொடுத்து பார்த்தீங்களா அதே புட்டேஜில் இன்னொரு சம்பவம் நடக்குது அந்த சம்பவத்தை பார்க்கும்பொழுதும் குரு சிஷியன் அதே மாதிரி குரு சிஷியன் திரைப்படத்தில் வருகின்ற ஒரு டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது இன்னாமா அம்மா பேசுறீங்க உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அவருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் இவருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்போ எல்லாத்தையும் செட்டப் பண்ணுற நான் எனக்கு எவ்வளோ கிடைக்கும் உனக்கு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கிடைக்கும் அப்படி அதுவே பல கோடிகளை தாண்டுமேன்னு சொல்கிற மாதிரி இப்போ காசை கட்டுக்கட்டாக அந்த ஸ்டாஃப் என்றாரு எண்ணி கட்டுக்கட்டாக கட்டி கொண்டு போயிட்டு சார்வாள்கள் கூட்டத்துக்கிட்ட கொடுக்குறாரு அப்போ இந்த மாதிரி இந்த கைக்கு அந்த கைக்கு என் கண்ணுக்கு முன்னாடியே நான் தான் மாற்றி விடுறேன் அப்போ மாற்றி விடுறேன் நான் எவ்வளோ மாற்றிடணும் மாற்றிக்கிறேன் பாருங்கன்ட்டு அவர் பங்குக்கு பாருங்கள் அந்த யூனிஃபார்ம் போட்டுன்னுங்கிற அந்த ஸ்டாஃபோட பங்குக்கு அவர் ஒரு எடுத்து விட்டுறாரு பாருங்க பாக்கெட் கொடுத்தோம் இதுல ஒரு ஸ்பெஷலான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டுனுக்குற அந்த ஸ்டாஃபும் சரி உட்காந்துனு இருக்கிற இவரும் சரி எங்கினு அவங்களும் சரி எல்லாருமே யாருங்க அவங்க ஐ மே பிராமை ஐ மே பிராமை கோவில்ல சாமிக்கு போன ஜென்ம புண்ணியத்தை ஒட்டுமொத்தமா ஹோல் சேலம் வாங்கி வந்து பூஜை பண்றதும் அந்த கூட்டம்தான் ஆஹ் எல்லாரும் கேப்பா ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு எஸ் அப்படித்தான் சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் அண்ட் சொசைட்டி போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் தட்டுல போடுற காசை மொத்தமாக எடுத்துக்கதான் அந்த கூட்டம் தான் போதாதுன்ட்டு கோவில் வளர்ச்சிக்காக கோவில் மெயின்டெனன்ஸுக்காக வருகின்ற பக்தர்கள் உண்டியல்ல போடுற காசையும் கொள்ளையடிக்க அந்த கூட்டம் தான் அப்படி கொள்ளையடிக்கும் போது வேற யாராவது பாக்குறாங்களா பார்க்குறாங்களா பாருங்கப்பா நம்ம கூட்டத்தை தவிர வேற யாராவது இருக்காங்களா பாருங்க பாருங்கன்ட்டு அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க அடிக்கிற கொள்ளைக்கு அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களே பாருங்க மாஸ்க் போட்டுக்கின்னு நிக்கிறாங்க பாருங்க எப்படி யாரா பாக்குறாங்களான்னு பாக்கிறதுக்கு பதுக்கிற காசு கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடாதுன்ட்டு அவங்க பாடியை வச்சு அவங்களே முன்னாடி நின்று மறைச்சுக்கினு எப்படி உள்ளே எடுத்து போட்டுக்கிறாங்க பாருங்க அப்படி நேக்கா யாருக்கும் தெரியாம காசை வேஸ்டிக்குள்ள மறைச்சிக்கிறாங்க பொழுது அப்படி மறைச்சிக்கினு சும்மானே நடிக்கிற மாதிரி வேலை செய்யற மாதிரி ஆ ஓகே ஓகே எடுத்து போடுங்க அந்த பேப்பர் எடுத்து போடுங்க ஆ வாங்கப்பா அடுத்து எந்த கட்டு எடுத்துன்னு போட்டுக்குதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த காசை என்ற கூட்டத்தை சேர்ந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செலச்சவங்க இல்லைன்ட்டு அவங்கவுங்க பங்குக்கு எப்படி ஸ்டைல் ஸ்டைலா ஆஞ்சநேயருக்கு விபூதி அடிச்சு கண்ணில் மண்ணை தூவிட்டு அள்ளின்னு போறாங்க பாத்தீங்களா இதுல ஒருத்தர் கூட கோவில் காசை கட்டுக்கட்டா கொள்ளையடிக்கிற ஒருத்தருக்கு கூட ஒரு எண்ணம் வரல என்னப்பா நம்ம தானப்பா யாருக்குமே புரியாத பாஷையில எல்லாம் மந்திரம் சொல்லி சாமிக்கு அர்ச்சனை பண்றோம் அப்படி அர்ச்சனை பண்ற நம்மளே இதே போல கோவில் பக்தர்களுக்கு சொந்தமான காசை கொள்ளையடிக்கிறமே இது தப்பு இல்லையான்ட்டு ஒருத்தருக்கு கூட தெரியல பாருங்க உணர்ல பாருங்க என்னங்க பெருமாள் வந்து யாரு போய் பார்த்தாங்க பெருமாள் நீங்க பாத்தீங்களா நான் பார்த்தேன் யாரும் பார்த்தது இல்ல நீங்க பாத்தீங்களா நான் பார்த்தேன் யாரும் பார்த்தது இல்ல சமஸ்கிருத பாஷை என்பது சாதாரண பாஷை இல்ல போய் அது தேவ பாஷை அந்த தேவ பாஷைய மற்றவாள்லாம் சர்வசாதாரணமாக ஈஸியாக ஈஸியா முடியாது தேவர்களே கையை பிடிச்சி இழுத்துன்னு வந்து இந்த கூட்டத்துக்கு தான் இந்த தேவ பாஷை அவாள்களை மட்டும் கத்துக்க சொன்னாங்க அப்ப தேவ பாஷையை நான் கத்துக்கணும் அந்த தேவ பாஷையிலேயே பூஜை பண்றோம்னு சொல்லும்போது அப்பனா தேவர்களுக்கு சமமான பண்றேன் ஏன்னா வி பிலீவின் ரி ப தி பிலீவின் கர்மா அவ பூஜை பண்றவாள கோயில் லைனிக் பிறந்துருக்கா கோயில் லைனிக் பிறந்துருக்கா அந்த கர்மா அக்கவுண்ட்னானாலதான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்து அப்படி தேவர்களுக்கு இணையாக மத்தவா யாரும் சொல்லல நாங்களே தான் சொல்லிக்கிறோம் எங்களை சொல்லவும் மாட்டாங்க மத்தவங்க தேவர்களுக்கு இணையாக நாங்க இருக்கிறோம்னு சொல்லும்போது அப்போ கோவில் உண்டியல்ல போடுற காசுல எங்களுக்கு பந்து இல்லீங்களா நாங்க கொள்ளையடிக்க கூடாதா அப்படி கொள்ளையடிச்சாதான் இருக்குது நாங்களும் கடவுளும் தேவ பாஷையை கற்றுக்கொண்டு தேவ பாஷையின் மூலமாகவே சாமிக்கு மந்திரம் ஓதுறோம் பார்ட்னர் என்ன தப்பு இருக்குதுங்க தப்பே கிடையாது எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க கோவில் உண்டியல் காசை கொள்ளையடி தப்பு கிடையாது எங்க கூட்டத்தை தவிர்த்து மத்தவா கூட்டத்தை சேர்ந்தவங்க யாராவது கொள்ளையடிச்சாதான் அது தப்பு அந்த மாதிரி தப்பு வேற யாராவது செஞ்சாங்கன்னா நாங்க சொல்லுவோம் அட உடுங்க போய் எல்லாத்தையும் மேலகிரவம் பார்த்துப்பான் மேலகிரவம் பார்த்துப்பான் சொல்லி மேலே மேலே பழியை தூக்கி போடுவோம் ஆனால் உண்மையிலேயே பாருங்கள் சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க அடித்த கொல்லையை மேலே இருக்கிறவன் தான் பார்த்துருக்கான் எந்த மேலேங்க நமக்கெல்லாம் மேலே இருக்கிறவனை சொல்லலைங்க சார்வாள்கள் காசை எண்ணிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா சார்வாள்கள் அவங்க தலைக்கு மேலே பொருத்தப்பட்டுருக்கிற சிசிடிவி மேலே மூன்றாவது கண் விஞ்ஞானத்தின் வழியாக கண்டுபிடித்த சிசிடிவி என்கின்ற கேமராவின் மூன்றாவது கண் பணத்தை எண்ணின்னுக்கிற சார்வாள்கள் தலைக்கு மேலே பொருத்தப்பட்டிருக்கிற அந்த மூன்றாவது மேலே இருக்கிற கண்ணு தான் இந்த காட்சியை காட்டி கொடுத்துருக்கு பாருங்க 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 பக்தர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்க வேண்டினு இதை நடக்கணும் அதை நடக்கணும்னு காசை உண்டியில் தந்து கொட்டுறாங்க அந்த கோவிலோட வளர்ச்சிக்காக எவ்வளவோ பக்தர்கள் காசை நன்கொடையாக கொடுக்குறாங்க கோவிலுக்காக பக்தர்கள் கொண்டு வந்து கொட்டுற காசை சார்வாள்கள் யாருக்குமே தெரியாம அவங்க கொட்டிக்கிறாங்க பாருங்கன்ட்டு சிசிடிவி என்கின்ற மூன்றாவது கண்ணு காட்டி கொடுத்துட்டு அப்ப இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும் சிசிடிவி என்கின்ற விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இந்த மாதிரி அடிக்கிற கொள்ளைய அந்த ஃபுட்டேஜ் வழியாக காட்டி கொடுத்துருக்கு அப்போ இந்த விஞ்ஞானம் வளர்கிறதுக்கு முன்னாடி கோவில்ல விழுந்த காசெல்லாம் இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு கொலை வச்சிருப்பாங்க யாருக்குமே தெரியாம யார் கண்ணுக்குமே தெரியாம அந்த மேலகரம் பார்த்துப்பான் பார்த்துப்பான்னு பழி போட்டு இவங்க பாருங்க இவங்க தலைக்கு மேலே இருக்கிறதையே பார்க்காம போயிட்டாங்க வெறி காசை எப்படியாவது கட்டுக்கட்டா கொண்டு போயிட்டு நம்ம கணக்குல சேர்த்துக்கணுன்ற ஒரு வெறி அந்த வெறியில சுத்தி இருக்கிற சிசிடிவி கூட அவங்க கண்ணுக்கு தெரியாம போச்சு பாத்தீங்களா ஒரு பாட்டியம்மா பேசின வீடியோ ஐயர் ஃபேமிலியை சேர்ந்தவங்க அந்த அம்மா பேசின வீடியோ இந்த லட்டு விவகாரத்தை குறித்து யிலிருக்கனா திருப்பதி லட்டு சாப்பிடறது இல்ல ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால அதனால இந்த சரி நம்மளோ சாப்பிடறது இல்லை அவ்வளவுதான் என்ன பண்றது பகவான் பார்த்து பருணம் விட்டுடுறோம் அப்சாரம் தான் பாகவத அபச்சாரம் நாங்கெல்லாம் முன்னாடி லட்டு நன்னா சாப்பிட்டுருந்தோம் போய் அதுக்கு காரணம் வந்து முன்னெல்லாம் லட்டு நன்னா இருந்தது எங்கள் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாம் நன்னா சாப்பிட்டுருந்தாங்க இப்போ லட்டு நன்னாவே இருக்கிறது இல்ல காரணம் மற்றவா எல்லார் கையும் அந்த லட்டுல படுது புனிதம் கெட்டு போச்சு சுத்தம் இல்லாமல் போச்சு எல்லாம் இப்போ லட்டு நன்னா சாப்பிட்றதே கிடையாது பாகவத அபச்சாரம் நடந்து போச்சு ஓய்னு சொல்கிறாங்க இல்லைங்களா எல்லார் கை பட்டதால இப்போ கோவிலில் வந்து பக்தர்கள் போடுற காசை கோடி கோடியா கொள்ளையட்சின்னு போறாங்க இல்லைங்களா அப்படி கட்டு கட்டா நகத்தின் போற அந்த காசு எத்தனை பேர் கைப்பற்றதா இருக்கும் எத்தனை பேரு பக்தர்கள் அவங்களோட வேண்டுதலுக்காக கொண்டு வந்து உண்டியல்ல போட்ட காசா இருக்கும் அப்ப மட்டும் கைப்பட்டு சொந்தமான இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க ஆளாளுக்கு பாக்கெட்ல போட்டு கொள்ளையாட்சி போகும்போது தெரியலீங்களா இதெல்லாம் மத்தவா காசு ஓய் யார் யாரோ மத்தவா கைப்பட்ட காசு மத்தவா உழைச்சி சம்பாதிச்ச காசு மத்தவா எதை எதையோ என்னென்னமோ வேண்டி கொண்டு கொண்டு வந்து போட்ட காசு மத்தவாக்கு சொந்தமான காசெல்லாம் நம்ம அப்ப மட்டும் மத்தவாள்கள் கண்ணுக்கு தெரியலீங்களா மத்தவா கைப்பட்டுருச்சு லட்டு நன்னா நாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்படி பார்க்க போனா நம்ம சார்பாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கோவில் தட்டுல கொண்டு வந்து காசை போடுறாங்க இல்லைங்களா காசை போடுறவங்க ஒரே ஒரு இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் காணிக்கையாக போடுறாங்களா இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு வந்தால் ஒரு ரூபா கூட போடாமல் தான் ஓடி போவாங்க சும்மா சொல்லுங்க நீங்கள் வேணால் பாருங்க சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க கோவிலுக்கு போகும்போது ரெண்டு ரூபா போடணுன்னா கூட ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிப்பாங்க பா ரெண்டு ரூபா போடலாமா இது பெரிய தொகையாக இருக்கு இருபது பைசா போடலாமா இருபது பைசா செல்லாமல் போச்சு வேறு ஏதாவது இதை விட ரொம்ப கொஞ்சம் கம்மியாக காசு இருக்குதான்ட்டு தேடி தேடி எடுத்து எடுத்து போடுவாங்க ஆனால் இருந்து நன்னா போடுங்க நன்னா போடுங்க கடவுளுக்கு சேமமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களை வச்சுக்கணுன்னா உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற மொத்த காசையும் போட்டுட்டு நடந்து கூட போங்க பஸ்லையோ ஆட்டோலையோ போட்டுக்கு காசு இல்லாமல் கூட மொத்த காசையும் போடுற பட்சத்தில் உங்களுக்கு நல்லா பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் சேர்த்து வந்து கொடுக்கணும்னு சொல்லி மற்றவங்க கிட்டேருந்து காசை கொள்ளையடிப்பாங்க அப்போ வந்து மற்றவங்க காசுன்னு தெரியாது யார் காசா இருந்தாலும் வாங்கி எடுத்துப்பாங்க இதே பாருங்க லட்டுல ஐயோ மத்தவா கைப்பட்டு போச்சு போய் சாமிக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அந்த பரிகாரத்தை பண்ணுங்க அந்த பரிகாரத்துக்கு தேவையான காசை எங்க தட்டில கொண்டு வந்து கொட்டுங்கோன்ட்டு நடமாடி நிகர மனுஷனுக்கு தான் சொல்றாங்களே தவிர சாமி எதுவும் சொல்லி வைக்கல அந்த மாதிரி பாத்தீங்களா மணி அடிக்குது நாங்க செட்டப் பண்ண மணி இல்லைங்க பேக்ரவுண்ட் மணி இல்லைங்க உண்மையிலேயே மணிதான் அடிக்குது வெளியா சொன்ன உடனே நான் எதுவும் சொல்லலப்பா இவங்களதான் சட்ட பண்ண விஷயம் சொல்லி இது குறித்து பழைய திரைப்படம் ஒன்று ருதர் தாண்டம் படத்துல கூட சிவனாக வருகின்ற பி கே ராமசாமி அவர்கள் சொல்லியிருப்பார்கள் கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுதற்காக ஏற்பட்ட இடம் இல்லையா இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஒரு கோயில கட்டி இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்று ஆம ஏன் கேட்டோம்

கோவிலோட பராமரிப்புக்காக பயன்படும் சொல்லி கோவில் பராமரிப்புக்காக பயன்படுத்தப்படுகின்ற உண்டியல் காசு போடாதீங்க தட்டில் ஒரு கூட்டம் மட்டுமே சொந்தமாக கொள்ளையடிச்சின்னு போகிற அந்த தட்டில் போடுங்கன்னு சொன்னேன் இந்த அம்மாவை இந்த ஃபுட்டேஜை பார்க்க சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா அட என்னப்பா சும்மா கொள்ளையடிச்சின்னு போகிறாங்க கொள்ளையடிச்சின்னு போகிறாங்கன்னு அந்த ஃபுட்டேஜ் நல்லா பாருங்க கட்டு கட்டா கட்டுறாங்க அப்படி கட்டி வைத்த கட்டுகளில் ஒரு சில கட்டுகளில் தோஷம் பட்டுச்சு பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலன்னா விபரீதமாயிடும் தோஷம் பட்ட அந்த பண கட்டுகள்ல பட்ட தோஷத்தை நீக்குவதற்காக ரொம்ப பவர்ஃபுல்லான சார்வாளர்களுக்கு சொந்தமான வீடு இருக்கு இல்லைங்களா அந்த வீட்டில் கொண்டு போய் வச்சு தோஷத்தை நீக்கிட்டு மறுபடியும் அந்த கட்டை கோவில கொண்டு வந்து சேர்த்துருவாங்க நீங்க தப்பான கண்ணோட்டத்தில் அந்த சிசிடிவி புட்டேஜ் பார்த்தா எப்படிங்க காசு பட்ட தோஷத்தை தட்டத்துக்காக கட்டை தட்டி எடுத்துன்னு போறாங்க ஒரு பக்கம் உண்டியல்ல காசு போடாதீங்க தட்டு போனோம் தட தட போடுற காசையும் கொண்டு போயிடுவாங்க இன்னொரு பக்கம் கோவில் பராமரிப்புக்காக உண்டியல்ல வந்து விடுற காசையும் மொத்தமா கூட்டா சேர்த்து கட்டி கட்டியும் சேர்ந்தவங்க ஏன் பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிக்க கூடாதுன்னு கேக்குறோம் பாய்ஸ் படத்துல ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா நல்லா உட்கார்ந்த இடத்துல அந்த வார்த்தை கூட கண்டிப்பா இவங்களுக்கு தான் பொருந்தோம் ஒரு மனுஷன் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஏக்கர் நிலம் வாங்குறதே ஒரு கிரவுண்டு நிலம் வாங்குறதே இந்த காலத்துல ரொம்ப பெரிய விஷயம் ஒரு ஏக்கர் எங்க இருந்து தான் பார்க்க முடியும் சொந்தமாக்க முடியுமா அப்படி ஒரு ஏக்கர் நிலமே ஒரு மனிதர்களுக்கு கனவாக இருக்கும்போது சாவால்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான ரெண்டாயிரம் ஏக்கர் ஆட்டையை போட்டவங்க நாங்க சொல்லங்க அவங்களே தான் சொன்னாங்க வந்து நீதிமன்றத்தில் தீட்சிதர்கள் சிதம்பரம் நடராஜர் கோவில் சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பாக போட்டு சொன்னாங்க எங்களுக்கு வருமானமே தட்டில் யாருமே காசு போடுறதில்ல பக்தர்கள் கோவிலுக்கு வரதே இல்லை வந்தாலும் சும்மாவே பார்த்துட்டு வருமானமே இல்லை வெறும் ஆயிரம் ஏக்கர் நிலம் தான் இருக்குது அதுலேருந்து இருந்து குத்தகை பணம் தான் வருதுன்ட்டு அபிடவிட் போட்டாங்க இல்லைங்களா அப்பதான் கண்டுபிடிச்சாங்க என்னப்பா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான மூவாயிரம் ஏக்கர் ஆயிரம் ஏக்கர்னு சொல்லிக்கிங்க ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கன்னு கேட்டா எங்களுக்கு நாங்கள் தெரியும் எங்க போச்சோ எங்க கிட்ட இருக்கிற வெறும் ஆயிரம் ஏக்கர் தான்ட்டு அவங்களே தான் காட்டி விட்டாங்க ரெண்டாயிரம் ஏக்கர் ஆட்டையை போட்ட விஷயத்தை அப்ப உட்கார்ந்த இடத்துல இருந்து இப்படின்றதுக்குள்ள ரெண்டாயிரம் ஏக்கரை நினைச்சு கூட பார்க்க முடியாது எவ்வளவு அளவுன்னு கூட தெரியாது கண்ணால கூட பார்த்துருக்க மாட்டாங்க அப்படி கண்ணாலேயே பார்க்க முடியாத அவ்வளவு அளவில்லாத ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த டயலாக் ஏன் அவங்களுக்கு புரிந்தாதுன்னு கேட்கறோம் நல்ல உட்கார்ந்த இடத்துல விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்துல நம்மளை சுத்தி டெக்னாலஜி வழியாக கண்டுபிடித்த டிவைசஸ் நம்மளை பார்த்துட்டு இருக்கும் போது ஓப்பனா பட்ட பகல்ல கட்டு கட்டா கட்டு பணத்தை நகர்த்தாங்க சொல்லும் போது அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க வரலாற்றை நீங்க அழிக்கிறீங்க அழிக்கிறீங்க இவங்களோட வரலாறு என்ன வரலாறுன்னு இவங்களுக்கே தெரியாது தெரியாத வரலாற்றை அழிகிறாங்க அழிகிறாங்கன்னு சொல்றாரு ஏற்கனவே இருந்த வரலாற்றை தான் இவங்க ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டு அதற்கு மேல குடும்பத்தை என்னுடைய வரலாறு என்னுடைய பரம்பரையை என்னுடைய பாரம்பரியத்தை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டு உதச்சு ரத்தவளா படுக்க வச்சுட்டு ஒரு ஜோக் சொன்னா கூட தெரிவிக்க மாட்டேன் அது கூட டென்ஷன் ஆகுது அப்படின்னா இவங்களோட பொய்யான கட்டுக்கட்டான வரலாற்றை கட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க புராணத்தின் வழியாக அப்படி என் வரலாறு என்னன்னு கேட்கறாங்க இதுதான் இவங்க வரலாறு கோவிலுக்கு போய் சேரத்துக்காக பக்தர்கள் கொடுத்த காணிக்கையை கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கடவுள் பார்த்துன்னு காரன்ற ஒரு பயம் கூட இல்லாம அந்த பயம் இருந்தா இவங்க ஏன் பண்ண போறாங்க இருக்கட்டும் பரவாயில்ல பாத்துன்காரன்ற ஒரு பயம் கூட இல்லாம கண்ணுக்கு முன்னாடியே கொள்ளையடிச்சுன்னு போற இவங்களோட வரலாதே இதுதான் இதுதான் அந்த பிராமண புத்தி இதுதான் அந்த பிராமண புத்தி இன்னும் தோண்டி ஆழமா போய் பார்த்தா வரலாது காஞ்சி உலகளந்த பெருமாள் கோவிலோட அர்ச்சகர் திடீர்னு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவாரு என்ன எல்லாரும் சேர்ந்து கட்டி வச்சு அடிச்சிட்டா நான் ஆமா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தது பெரிய விஷயம் வாழ எடுத்து வந்தா தப் ஷோ விஷயம் கோவில் விவகாரத்துல நீ இன்னும் அதிகமா தலையிடுற அமைச்சர் சேகர் பாபு கோவிலை வந்து சுத்தி பாக்குறாருன்னு சொல்லும்போது அந்த சுத்தி பார்க்குற இடத்தெல்லாம் அவர் ஆட்டையை போடுறாரு போடாம போறாரு நீ இன்னும் கோவில் விவகாரத்தில் தலையிடுறன்னு சொல்லி என்ன எல்லாரும் இந்த அடிச்சிட்டாங்க என்னப்பா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சுத்தி பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு சுற்றி சுற்றி உதவ வந்துருக்கணும்னு சொன்னா அப்போ அந்த சுத்தி பார்த்த இடத்தெல்லாம் சேகர் பாபு ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணி அந்த பிளானை நீங்க கண்டுபிடிச்சதால உங்களுக்கு உழுந்துதோ உதான்னு சொல்லி என்னன்னு விசாரிக்கான்னு எட்டி பார்த்தா அது கோவிலுக்காக வந்த பிரச்சனை கிடையாது பிரியாணிக்காக வந்த பிரச்சனை காஞ்சி உலகளந்த பெருமாள் கோவிலோட அர்ச்சகரான இவரும் இவருடைய ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்காக ஒரு கடைக்கு போயிருக்காங்க அந்த பிரியாணி சாப்பிட போன இடத்துல இவங்களோட காரை பார்க் பண்றதுக்கு இடம் இல்ல அப்படி பார்க்கிங்காக வந்த பிரச்சனையில் விழுந்த உத தான் அது பிரியாணி கடையில பார்க்கிங்கில் வந்த சண்டைய கோவில் பக்கம் திருப்பினார் இல்லைங்களா அதுதான் பாருங்க இவங்களோட வரலாறு இதுதான் அந்த பிராமண புத்தி இன்றைக்கு கட்டுக்கட்டா சார்பாள்கள் கொள்ளையடிச்ச அந்த கொள்ளைய காட்டி கொடுத்த அதே சிசிடிவி மாதிரி தான் இன்னொரு சிசிடிவி பிரியாணி பார்க்கிங் பிரச்சனையை காட்டி கொடுத்துச்சு அந்த பார்க்கிங் பிளேஸ்க்கு எதிர்க்க இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் சார்வாள் சொன்ன பொய்யை காட்டி கொடுத்துச்சு இப்போ புரியுதுங்களா மேலகரவம் பார்த்துப்பான் மேலகரவம் பார்த்துப்பான்ட்டு அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருந்த அந்த மேலகரவம் வந்து எதன் வழியா பார்ப்பான்னு சொல்லி சிசிடிவி வழியாக தான் பார்ப்பான் அப்படி சிசிடிவி வழியாக பார்த்து இந்த கொள்ளையடிச்ச ஃபுட்டேஜ் வெளியே வந்ததை தொடர்ந்து ரெண்டு தினங்களுக்கு முன்பாக அந்த ஆஞ்சநேயர் கோவிலோட தலைமை அர்ச்சகரான ராமச்சந்திரன் சொல்கிறாரு இல்லைங்க இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க இந்த கோவில இந்த கொல்லை சம்பவம் நடந்தது நாங்கள் இல்லைன்னு சொல்லலை ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சம்பந்தப்பட்ட அர்ச்சகர்கள் எல்லாரையும் வேலையை விட்டு எடுத்துட்டோம் இப்போ அதிகப்படியான நிறைய சிசிடிவி போட்டு யார் யார் எப்படி எப்படி பணத்தை என்றாங்கன்ட்டு நாங்கள் வாட்ச் பண்ணினுக்கிறோம் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க தள்ளி விட்டுட்டு போங்கன்ட்டு தலைமை அர்ச்சகர் ராமச்சந்திரன் சொல்கிறாருங்க அப்போ யோசிச்சு பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தையே பெருசாக எடுத்துக்காதீங்க வெறும் ஒரு வருஷம் பன்னெண்டு மாசம் ஐம்பது வாரம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தையே பெருசா எடுத்துக்காதீங்க விட்டுட்டு போங்கன்னு சொல்றாங்கன்னா அப்ப அறுபதாயிரம் வருஷம் அவர் அறுபதனாயிரம் வருஷம் வாழ்ந்துட்ட பிறகுதான் ஆட்சி பண்ணிட்ட பிறகுதான் ராமர் பிறக்குற ராமர் பிறக்குற ஒரு கோடியே எழுபத்தி லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடினு காது குத்துனா அது எவ்வளவு புராண பழைய விஷயமா இருக்கும் அப்ப யோசிச்சு பாக்கணும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவமே பழைய சம்பவம்னு சொன்னா லட்சம் லட்சம் ஒரு கோடியே எழுபத்தி லட்சம் வருஷம் அறுபதாயிரம் வருஷம்னா எவ்வளவு பழைய விஷயம் கண்டுபிடிச்சதால அந்த அர்ச்சகர்களை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க சிசிடிவி காட்டி கொடுத்ததால அப்ப அதற்கு முன்பாக எத்தனை நாளா எத்தனை வாரமா எத்தனை மாசமா எத்தனை வருஷமா யாருக்குமே தெரியாம கோவிலுக்கு சொந்தமான பக்தர்கள் கொடுத்த காணிக்கைய கோடி கோடியா அடிச்சிருப்பாங்க அப்படி கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்து வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள நல்லா குழு குழுன்னு ஏசி போட்டுன்னு வாழும்போது மட்டும் தெரியாது இது மத்தவா கைப்பட்டு உழைச்ச காசை வச்சுதான் நம்ம வீடு கட்டி சொகுசா வாழ்ந்துன்னுட்டு இதை லட்டு மட்டும் ஐயோ மற்றவா கைப்பட்டு போச்சு புனிதம் கட்டு போச்சு ஓய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜென்மங்களை குறித்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் குறித்தும் இந்த காணொலிக்குள்ள வந்த நம்ம சார்வாளர்கள் கூட்டத்தை குறித்தும் அடித்த கொள்ளையை குறித்தும் நீங்க என்ன உங்களுக்கு கருத்து மீண்டும் இந்த ஒரு சந்திப்போம் நன்றி வணக்கம்